வணக்கம். ஸ்டாக் அண்ட் ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் நம்ம ட்ரேடிங் பண்ணுறோம். ட்ரேடிங் பண்ணி Profit புக் பண்ணும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருப்போமோ அதை விட மூணு மடங்கு வருத்தம் அடைவோம் நம்ம Loss புக் பண்ணும்போது. ஸோ இதுதான் ஒரு சைக்கலாஜிக்கல் ஃபேக்டர். சரி, ஓகே. இப்போ நம்ம மார்க்கெட்டில் ட்ரேடிங் பண்ணுறோம், Loss புக் பண்ணிட்டோம். ஸோ ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம Loss புக் பண்ணிட்டோம். இப்போ Loss புக் பண்ணும்போது சைக்கலாஜிக்கலாக நம்ம அஃபெக்ட் ஆயிடுவோமா? இப்போது அடுத்து ரிகவரி ட்ரேடிங் மோடுக்கு நம்ம போகிறோம். ரிகவரி ட்ரேடிங்கில் நம்ம Loss பண்ண பணத்தை எப்படியாவது ரிகவர் பண்ணிடணும். சரி, அங்கேயும் Loss ஆகிட்டோம். அடுத்து ரிவெஞ்ச் ட்ரேடிங் மோடுக்கு நம்ம போகிறோம். ஸோ அங்கேயும் Loss. எப்போ நம்ம ரிவெஞ்ச் ட்ரேடிங் மோடுக்கு நம்ம போகிறோமோ அப்போ நம்மளுடைய அக்கௌண்ட்டு ஸ்கொயர் ஆஃப் ஆகிடும். நம்மக்கிட்ட இருக்கிற பணம் எல்லாமே Loss ஆகிடும். சரி, இப்போ நம்மக்கிட்ட பணம் எதுவுமே இல்லை. இப்போது நம்மக்கிட்ட பணம் இல்லை அப்படின்னாவே நம்ம வீட்டில் இருக்கிறவங்க கூட நம்மளை மதிக்க மாட்டாங்க. கரெக்டுங்களா? பக்கத்து வீட்டுக்காரரும் மதிக்க மாட்டாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாருமே மதிக்க மாட்டாங்க. ரிலேஷன்ஸு இவ அவங்கள சொல்லவே தேவையில்ல, யாருமே மதிக்க மாட்டாங்க. அடுத்து கடங்காரங்க யாருமே மதிக்க மாட்டாங்க. ஸோ மற்றவங்க மதிக்கிறது மதிக்காமல் போகிறது சரி விட்டுருங்க, அது கூட நம்ம விட்டுறலாம். ஆனால் ஒரு சின்ன அமௌண்ட்டாக Loss பண்ணியிருப்போம். ரிவெஞ்ச் ட்ரேடிங் மோடுக்கு போனாவே நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா அமௌண்ட்டுமே காலி ஆயிரும். ஒரு லட்சமோ அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ இல்லை இருபது லட்சமோ எல்லா அமௌண்ட்டுமே நம்ம Loss பண்ணிடுவோம். அப்போது மனதளவில் நம்ம எவ்வளோ கஷ்டப்படுவோம், எவ்வளவு மரியாதை குறைவாக நடத்தப்படுவோம், எவ்வளோ அவமானங்களை நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். சரிங்களா? ஸோ ஏதோ ஒரு விதத்தில் நம்ம கண்டிப்பாகவே கஷ்டப்படுவோம். ஒரு மனக்குழப்பத்திலே இருப்போம். ஒழுங்காக சாப்பிட மாட்டோம், ஒழுங்காக தூங்க மாட்டோம், ஒரு மனக்குழப்பத்திலே இருப்போம். கரெக்டுங்களா? அப்போ இது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரி, Loss புக் பண்ணுறதுனால நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோமோ அந்த கஷ்டத்தெல்லாம் எடுத்து ஒரு தராசில் வைப்போம். சரிங்களா? சரி, ஒரு பக்கம் வைக்கிறோம், அது வெயிட்டு கீழே இழுத்துன்னு வந்துடுச்சு. சரி, ஓகே. மார்க்கெட்டில் நம்ம Profit புக் பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதாவது ஒரு ட்ரேடிங் நம்ம பண்ணுறோம் அப்படின்னாக்கா ஏதாவது ஒரு கான்செப்டை பேஸ் பண்ணியோ, இல்லை ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜியை பேஸ் பண்ணியோ, இல்லை ஏதாவது ஒரு ட்ரேடிங் மெத்தடை பேஸ் பண்ணியோ நம்ம ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது ட்ரேடிங் பண்ணும்போது நம்மளுக்கு Profit கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ அதே போல் அந்த கான்செப்ட்டு, அந்த ஸ்ட்ராட்டஜி, அந்த ட்ரேடிங் மெத்தட் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் மெத்தடாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அது Profit கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். சரி, இது வந்து சக்ஸஸ்ஃபுல் மெத்தடு தான்ப்பா, இது வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் கான்செப்ட் தான்ப்பா. எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னாக்கா பேக் டெஸ்டிங் மூலமாக நம்ம கண்டுபிடிக்கலாம். ஸோ பேக் டெஸ்டிங் பண்ணி ஃபைன் டியூன் பண்ணும்போது அது சக்ஸஸ்ஃபுல் கான்செப்டா இல்லை ஃபெயிலியர் கான்செப்டா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடும் அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். சரி, ஓகே. இப்போ எப்படி பேக் டெஸ்டிங் பண்ணணும்? பேக் டெஸ்டிங் பண்ணால் சக்ஸஸ்ஃபுல் மெத்தடா ஃபெயிலியர் மெத்தடா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அப்போ எப்படி பேக் டெஸ்டிங் பண்ணணும் அதையும் நம்ம வீடியோவை நம்ம போட்டிருக்கிறோம். அப்போது எந்த மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, சக்ஸஸ்ஃபுல் கான்செப்டை ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜியை பேஸ் பண்ணி நம்ம ட்ரேடிங் பண்ணும்போது Profit புக் பண்ணலாம். இது நம்மளுக்கு கிளியர் ஆகிடுச்சு. சரி, அந்த சக்ஸஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜியை, அந்த சக்ஸஸ்ஃபுல் கான்செப்டை உருவாக்க எவ்வளோ காலம் எடுத்துக்கும்?
அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஒரு பேக் டெஸ்டிங் பண்ண எவ்வளோ டைம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோமோ, தினமும் எவ்வளோ டைம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அதை பொறுத்து ஒரு மூணு நாள் எடுத்துக்கோம் அப்படின்னு வச்சுப்போம் ஒரு சக்ஸஸ்ஃபுல் கான்செப்டை உருவாக்க. இல்லைப்பா ஒரு ஒரு வாரம் எடுத்துக்கணும்னு வச்சுப்போம். ஸோ அதுவும் கம்மி, ஒரு ஒரு மாதம் இல்லை ஒரு மூணு மாதம் இல்லை ஒரு ஆறு மாதம் கூட எடுத்துக்கிட்டுமே. ஆவரேஜாக பார்க்கும்போது நம்ம எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அதை பொறுத்து ஒரு மூணு மாதம் எடுத்துக்கும் அப்படின்னு வச்சுப்போம். இது வந்து ஆவரேஜ் ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கலாம். சரி, அப்போ ஒரு சக்ஸஸ்ஃபுல் கான்செப்டை உருவாக்க மூணு மாதம் தான் டைம் எடுத்துக்கும். ஆனால் நம்ம எவ்வளோ நாள் நம்ம நம்ம மார்க்கெட்டில் இருக்கிறோம்? ஒரு வருஷமாக இருக்கிறோம், ரெண்டு வருஷமாக இருக்கிறோம், அஞ்சு வருஷமாக இருக்கிறோம், பத்து வருஷமாக இருக்கிறோம், இருபது வருஷமாக கூட இருக்கிறோம். ஆனால் நம்ம Loss தானே பண்ணுறோம். அப்போ மூணு மாதம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு சக்ஸஸ்ஃபுல் கான்செப்டை உருவாக்கி அதை பேஸ் பண்ணி ட்ரேடிங் பண்ணும்போது நம்ம Profit புக் பண்ணலாம்ல, அதை நாம் ஏன் பண்ண மாட்டேங்கிறோம்? ஸோ இதுதான் எனக்கு ஒரு ஒரு புரியாத விஷயமாகவே இருக்குது. இப்போது Loss புக் பண்ணும்போது எவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறத ஒரு தராசில் வச்சுமில்ல, இப்போ Profit புக் பண்ணும்போது எவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறத அந்த கஷ்டத்தை தூக்கி இன்னொரு பக்கம் வைப்போம். இப்போ இது இதில் எது அதிகமான கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாகவே Loss புக் பண்ணும்போது நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோமோ அதில் பத்து பர்சன்டேஜ் தான் இருக்கும் ஒரு சக்ஸஸ்ஃபுல் கான்செப்டை உருவாக்க நாம படக்கூடிய கஷ்டம். ஆனால் இதை யாருமே பண்ணுறதில்ல. இது ஏன் அப்படிங்கிறதும் எனக்கு தெரியல. சரிங்களா? இப்போ ஒரு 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 பேக் டெஸ்டிங் பண்ணுறதுக்கு, ஒரு ஃபைன் டியூன் பண்ணுறதுக்கு எவ்வளோ காலம் எடுத்துக்கும், எவ்வளோ கஷ்டம் போயிருந்துடும். நம்ம Loss புக் பண்ணி எவ்வளோ கஷ்டப்படுறோம், மனதளவில் இருக்கட்டும், இல்லை வீட்டில் இருக்கிறவங்க யாரும் மதிக்க மாட்டான், நம்ம சுற்றி இருக்கிறவன் எவனுமே மதிக்க மாட்டான். அதெல்லாம் எவ்வளோ கஷ்டமான ஒன்று. ஒரு மரியாதை இருக்காது, ஒரு மனக்குழப்பத்திலே சுற்றி நிற்போம், ஒழுங்காக சாப்பிட மாட்டோம், ஒழுங்காக தூங்க மாட்டோம். கரெக்டுங்களா? அப்போ அந்த கஷ்டத்தை நம்ம கம்பேர் பண்ணும்போது, ஒப்பிடும்போது ஒரு சக்ஸஸ்ஃபுல் கான்செப்டை உருவாக்க அதில் பத்து பர்சன்டேஜ் இருந்தால் போதும். வாழ்நாள் முழுவதும் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, மன நிம்மதியை அளிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தை நான் ஏற்றுப்பேன். ஆனால் வாழ்நாள் முழுவதும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன கஷ்டத்தை நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படிங்கிறது என்ன மனநிலை? அப்போது கூட்டி கழித்து கணக்கு வழக்க பார்க்கும்போது Loss புக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் வாழ்நாள் முழுக்க நம்மளை கஷ்டப்படுத்தும், கஷ்டத்தை கொடுக்கும். Profit புக் பண்ணுறது ஒரு சின்ன கஷ்டம், அது வாழ்நாள் முழுக்க நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இதுதான் என்னுடைய ஃப்ரீ அட்வைஸ். கேட்டாக்களுங்க, கேட்காட்டி போயிட்டே இருங்க. நன்றி.